Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு அம்மன் யார் தெரியுமா? சமயபுரத்தாள். சமயபுரத்து அம்மனை பத்தி நினைச்சாலே போதும் மயிர் அப்படியே கூச்செரியும். எப்படா அவளை போய் பார்க்க போறோம், எப்படா அவளுடைய தரிசனம் கிடைக்க போறதுன்னு எத்தனை பேர் கியூல நிக்கிறாங்க தெரியுமா? அங்க பிரதட்சணம் வேற, அந்த பக்கம் போனா பாலாபிஷேகம் வேற. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் சமயபுரத்தம்மன். அந்த அம்மனை எங்கெங்கேருந்தோ வந்து எல்லாரும் வந்து சேவிக்கிறாங்க, கரெக்டுங்களா? அந்த அம்மன் நம்ம வீட்டுக்கு வரணும், நம்ம வீட்டுல இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணலாம்? அர்ச்சாரூபம் எல்லா இடத்துலயும் அம்மன் இருப்பா இல்லையா? அப்போ எனக்கு அந்த அம்மனை பிடிக்கும், எனக்கு அந்த அம்மன் வேணும், எங்க வீட்டுல அந்த அம்மனுடைய கடாட்சம் இருக்கணும் அப்படின்னு எவ்வளவு பேருக்கு ஆசை இல்லையா? அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு ஒரு பரிகாரம் சொன்னா செய்யறீங்களா? செய்யதானே போறீங்க, அப்புறம் என்ன செய்யறீங்களா? நான் ஒரு கேள்வி, தப்பு தானே கேள்வி. இப்போ அந்த அம்மனுடைய கடாட்சம் இருந்துட்டுன்னா அது சொல்லும் போதே நமக்கு வந்து கண்கள்ல தண்ணீர் வரும். அப்பேற்பட்ட ஒரு அம்மன் வந்து அந்த சமயபுரத்தம்மன். அந்த அம்மனை ஒரு மனசார நினைச்சா போதும், உங்க வீட்டுல வந்து குடிகொண்டுருவா. நினைக்கணும். என்ன பண்ணலாம்? நான் சொல்றதை செய்யுங்க. ஒவ்வொரு மாதமும் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று மாவிளக்கு மாவு தெரியுமில்ல, மாவிளக்கு உங்க வீட்டுக்கு போடுவீங்கள? ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பக்தி ஸ்ரத்தையோட காலங்காத்தால ஏந்திரிச்சு குளிச்சுட்டு, தலை குளிச்சுட்டு போட்டா இன்னும் விசேஷம். தலை குளிக்க முடியல, எனக்கு உடம்பு இருக்கு, சைனஸ் ப்ராப்ளம் வரும், சளி பிடிச்சிரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரி உடம்பு இருந்தாலும் பரவாயில்ல, யார் வேணாலும் பண்ணலாம். வயசாயிடுத்தோ நான் பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். யார் வேணாலும் அந்த அம்மனை உங்க வீட்டுக்கு கூப்பிடலாம். காலங்காத்தால ஏந்திரிச்சு குளிச்சுட்டு, தலை குளிக்க முடியலன்னா பரவாயில்ல, மஞ்ச தண்ணியை தலையில புரோக்ஷணம் பண்ணிண்டு தளிச்செண்டு நேர அழகான நெற்றி பொட்டு வச்சுண்டு நேரம் வாங்கோ. உங்க பூஜை ரூம்ல முன்னாடியே மாவிளக்கு மாவெல்லாம் நல்லா நல்லா பொடிச்சு கிடிச்சு ரெடியா வச்சிருப்பீங்க இல்லையா? குளிச்சோன்ன அந்த மாவிளக்கு மாவு அழகா நெய் ஊத்தி பிசைஞ்சு ஜம்முன்னு பிசைஞ்சு நடுவுல குழி போட்டு நெய் ஊத்தி ஒரு திரி போட்டு உங்க பூஜை ரூம்ல ஏத்தி அந்த சமயபுரத்தால எப்படி தெரியுமா கூப்பிடணும்? விபூதி வைத்துக்கோங்க பக்கத்துல. ரோசா பூ, ரோஜா பூ இருக்கு இல்லையா, அந்த இதழ்கள்ல காம்பக்கு இல்லாம அழகா வச்சுக்கோங்க. வச்சுண்டு உக்காந்துண்டு ஒரு மணி நேரம் தான் உட்காந்துண்டு கண்களை இறுக மூடிக்கொள்ளுங்க. சமயபுரத்தம்மனுடைய உருவத்தை உங்க மனசுக்குள்ள கொண்டு வாங்க.
ஓம் நமோ சமயபுரத்தாலே போற்றி. என்ன சொல்லணும்? ஓம் நமோ சமயபுரத்தாலே போற்றி. இத 18 முறை கண்களை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி ஓம் நமோ சமயபுரத்தாலே போற்றி, ஓம் நமோ சமயபுரத்தாலே போற்றி, ஓம் நமோ சமயபுரத்தாலே போற்றி, ஓம் நமோ சமயபுரத்தாலே போற்றி 18 முறை இந்த போற்றி மந்திரத்தை கண்ணை மூடிக்கொண்டு எந்த விதமான சலனமுமே இருக்கக்கூடாது. உங்க போனை சைலண்ட்ல போடுங்க. எந்த விதமான சத்தங்களும் வரக்கூடாது. உங்க பூஜரும் அருமையா இருக்கணும். அதுல அந்த தூபத்துடைய புகை மட்டும்தான் வரணும். தீபம் வேண்டாம், எடுத்து தனியா வச்சுக்கோங்க. பூ எடுத்து அப்படியே அழகா போடுங்க. கண்ணை மூடிட்டு 18 முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு கண்ணை திறந்து திரும்பி ஒரு 9 முறை அந்த பூ எடுத்து அந்த சமயபுரத்தம்மனுக்கு போடுங்க. சமயபுரத்தம்மன் போட்டோ இல்லையா, கவலைப்படாதீங்க. உங்க வீட்டுல இருக்கிற தெய்வத்தை நினைச்சுட்டு போடுங்க. மனசால தெய்வம் இருக்கணும், சமயபுரத்தம்மா இருக்கணும். அந்த மனசுக்குள்ள சமயபுரத்தம்மானுக்கு கோவில் கட்டி போடுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு தூபத்தை காமிச்சிட்டு அந்த மாவிளக்குல விளக்கெரியுதுல்ல, அதிலிருந்து அந்த சூடத்தை ஏத்தி மணியை அடித்து கொண்டு ஓம் நமோ சமயபுரத்தாலே நமோ நமக அப்படின்னு ஆரத்தி சுத்தி, கற்பூர ஆரத்தி சுத்தி கீழே வச்சு நல்லா விழுந்து சேவிச்சுட்டு நீர் அப்படியே விழாவிட்டேன்னா அன்னைக்கு சமயபுரத்தம்மாவோட பூஜை முடிஞ்சுது. ஒவ்வொரு மாதமும் முதல் செவ்வாய்க்கிழமை நீங்கள் இதை கண்டினியூவா செய்து வர, எத்தனை மாசம் செய்யணும் இதெல்லாம் கணக்கு கிடையாது, செஞ்சுட்டே வாங்க. ஒருவேளை முதல் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு 4 நாள் ஒதுங்கக்கூடிய நாள் வந்துருத்துன்னா பரவாயில்ல, வீட்டுல யாரையாவது விட்டு செய்ய சொல்லுங்க. அப்படி யாரும் இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு ஆண்களை விட்டு விளக்கேற்ற சொல்லுங்கள், போதுமானது. ஒரு செவ்வாய்க்கிழமை போனா போயிட்டு போகுது, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. ரைட்டுங்களா? ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்க இதை செய்ய செய்ய அந்த சமயபுரத்தம்மாளுடைய கடாட்சம் உங்க வீட்டிலே நிலைத்து நிற்பதை நீங்கள் உங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அந்த அம்மாவுடைய நடமாட்டம் உங்க வீட்டுல வந்துருத்துன்னா மகாலட்சுமி கடாட்சம் கூட உங்க வீட்டுல இருக்கும். இது தேவைதானே? சமயபுரத்தம்மா யார் வேணான்னு சொல்லுவா? யாரா சொல்லுவாங்களா? அப்ப அந்த சமயபுரத்தம்மால நம்ம கை கொண்டு அழைத்தால் உங்க வீட்டுல வந்து உங்க மடியில உட்கார்ந்து பால்ல. அப்ப அந்த மடியில உட்கார்ந்து கொண்டால் எவ்வளவு சுபிக்ஷம் உங்க வீட்டுல இருக்கும் நினைச்சு பாருங்க. எவ்வளவு கஷ்டப்படுறீங்கல்ல. அந்த கஷ்டத்தை போக்குவதற்கு ஒரு தெய்வம் உங்கள் வீட்டு வாசப்படியே வந்து நிக்குதுன்னா அதை கூப்பிட்டு நீங்க பாராட்டுறது நல்லது தானே. பாராட்டுங்க, ஈஸியா பாராட்டுங்க. ஒரு மாவிளக்கு மாவு நம்மளால பண்ண முடியாதா என்ன? தாராளமா பண்ணலாம். ஒரு மணி நேரம், எத்தனையோ மணி நேரங்கள் நாம் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த ஒரு மணி நேரம் அந்த தெய்வத்துக்காக செலவழிக்கிறது தப்பு இல்லையா?
செலவழிக்கலாம்ல. அப்போ அந்த ஒரு மணி நேரத்தை நீங்கள் செலவழித்து விட்டால் அன்று மாதம் முழுவதுமே அவளுடைய கடாட்சம் இருக்கும். மாதம் மட்டுமா? மாதம் அப்படியே வரிசையா வந்துட்டே இருக்கும் இல்லையா? அப்ப வந்துட்டே இருக்கும் பொழுது உங்களை அறியாமலே உங்கள் வீடு சுபீட்சமாகவும் தெய்வ கடாட்சமாகவும் போய்விடும் தானே. அப்ப என்ன பண்றது? கஷ்டங்கள் விலகும், நல்லது நடக்கும், உங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் போய் நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். உண்மைதானே? செய்யுங்க. ஏன் பாருங்க, இப்ப நம்ம எங்க இருக்கோம்? அடுத்த மாசம் முதல் செவ்வாய்க்கிழமை செஞ்சிடறீங்களா? மாதா மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை சமயபுரத்தம்மால கூப்பிடணும். அப்போ உங்க வீடு எப்படி இருக்கணும்? காலங்காத்தால ஏந்திரிச்சொன்ன வாசல்ல வேப்பிலையை சொருகுவதை கற்றுக்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை செய்யறீங்களா? சுபிக்ஷமா இருங்க. நீங்க நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும். கரெக்டுங்களா? எப்பொழுதுமே நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அடியேன் பெருமாளிடமும் அம்மனிடமும் தாயாரிடமும் எல்லாரிடமும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறேன். நீங்க நன்னா இருக்கணும், அது என்னுடைய ஆசை. மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். bakthi oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.